வணக்கம் நண்பர்களே. தமிழ் தேசியம், ஆரியர், திராவிடம் என்று பல்வேறு வகையான சித்தாந்தங்களை அடிப்படையாக கொண்டு இங்கு பல்வேறு விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் பல தொலைக்காட்சிகள் இதை விவாத மேடையாக நேரலையாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. இதை குறித்த உண்மையான அடிப்படை தகவல்கள் என்ன? தமிழ் தேசியம், ஆரிய, திராவிடங்கள், இந்த சொற்கள் எப்படி வந்தன? இதை குறித்து விரிவாக எழுத்தாளர் பிரபாகரன் அவர்கள் நிறைய இடத்துல பேசியிருக்கார். இப்போ அவரை மேற்கோள் காட்டி நாம் பேசுவது என்பது ஒரு பக்கம். இப்போது இந்த திராவிடம் என்ற சொல்லை மிக வலிமையாக பற்றி கொண்டு பெரியாரிசம் என்று பெரியாரிஸ்டுகள் ஒரு பக்கம் அவர்களுடைய சித்தாந்தங்களை மிக பிடிவாதமாக பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் விட இந்த பெரியாரை விமர்சித்து பேசினால் ஒரு பெரும் குற்றம் எனவது போலவும், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு வருவது அத்தனை எளிதல்ல என்று சொன்னால் அது பெரும் பாவம் போலவும் ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறது. என்னுடைய வீடியோக்களுக்கே நிறைய எதிர்ப்புகள் இருக்கிறது. இப்போது ஐயா பிரபாகரன் அவர்கள், எழுத்தாளர் பிரபாகரன் அவர்கள் பேசிய ஒரு மேடை பேச்சினுடைய ஒளிப்பதிவினை இதில் நான் இப்போது பதிவு செய்கிறேன். இதன் மூலம் தமிழ் தேசியம், ஆரியம், திராவிடம் இது எப்படி வந்தது என்பதையெல்லாம் நீங்கள் விரிவாக அறிந்து கொள்ள முடியும். இதோ அந்த ஆடியோவை உங்களுக்காக நான் ஒளிபரப்புகிறேன்.
ஆரியர்களுடைய வடநாட்டவர்களுடைய முழுமுதற் கடவுளான விஷ்ணுவே கருப்பா இருக்காரு. எப்படி? சாந்தாகாரம், புஜகசயனம், பத்மநாபம், சுரேஷம், விஸ்வாதாரம், ககனசதுசம், மேகவர்ணம், மேகவர்ணமா இருக்காரு. கேள்வி கிடையாது, பதில் கிடையாது. தமிழர்களின் முழுமுதற் கடவுள் யாரு? சிவன். அவன் என்ன நிறம்? சிவன்னாலே சிவந்தவன் அர்த்தம். சிவனிய நிலம்னாலே சிவப்பு நிலம். அவன் சொந்த ஊர் எது? இமயமலை, கைலாசம். ஏன் அங்க இருக்கிறான்? தென்னாடுடைய சிவனுக்கு காஷ்மீர்ல என்ன வேலை? இல்லையா? அவன் தென்னாட்டிலே இருக்கணும். சோ நம்ம சைவமே தேசியத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு மதம். இதுல தேசியம் இந்தியா முழுக்க ஒண்ணுதான். முருகன் எடுத்துக்கோங்க, முருகன் என்ன நிறம்? வள்ளல் பெருமான் சொல்ற சீர்திகழ் தோகை மயில் மேலே இளம் செஞ்சுடர் தோன்றும் திறம் போலே கூர்வடி வேல் கொண்டு நம்பெருமான் வரும் கோலத்தை பாருங்கள் கோதையர்கள்னு. காலையில அந்த கடல் நீளமா இருக்கிற அந்த நீல நிற கடல்ல ஒரு சுடர், செஞ்சுடர் எப்படி வருதோ அது மாதிரி நீல நிற மயில்ல முருகன் வாரான் அப்படிங்கிறார். சரி, வள்ளல் பெருமான் கூட இந்த காலத்தவர். முருகனை பற்றிய முதல் பாடலான திருமுருகாற்றுப்படை என்ன சொல்கிறது? சேன் விலங்கு அவிர் ஒளி, சிவப்பு நிறத்தில் இருக்கிற அவிர் ஒளியா.
இருக்கிறான் அப்படின்னு திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் சொல்றார். அப்புறம் எங்க போச்சு உங்க திராவிட கலர்? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஒரு பெரிய ஆராய்ச்சி போலவும் அதுக்கு பின்னால விஞ்ஞானம் இருப்பது போலவும் அது பகுத்தறிவுன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறான். நம்மளை பார்த்து பகுத்தறிவு இல்லை அப்படிங்கிறாங்க. ஆரியர்கள் நம்மளை பார்த்து சூத்திரர்னு சொன்னா அப்படியா சொன்னாங்க? அவர்கள் நீங்க 8ஆம் வகுப்பு ஹிஸ்டரி புக்கை எடுத்து பார்த்தாலே தங்கள் சமூகத்தை, ஆரியர்கள் தங்கள் சமூகத்தை பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன் வகுத்துக்கிட்டாங்க. அப்படித்தான் இருக்கு. அடுத்தவனு போய் அவங்க வகுக்கல. சரி, அப்படியே இருந்தா தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஆரியன்னா யார சொல்றீங்க? ஜாதிக்கு பேசுவோம், ஜாதி பேசாம இதுல ஒளிச்சு மறைச்சு பேசுறதுக்கு என்ன இருக்கு? ஐயர் ஐயங்கார நீ ஆரியன்கிற. சரி, அப்ப ஆரிய சத்திரியன் எங்க போனா? ஆரிய வைசியன் எங்க போனா? அப்ப ஆரியத்துல சூத்ரன் ஒருத்தன் இருக்கிறானா? அப்ப திருமாவளவன்லாம் இன்னைக்கு ஆரிய சூத்ரனா திராவிட சூத்ரனா? கேள்வி வருதா இல்லையா? அப்ப என்ன உங்களுக்கு இருக்குது? அப்புறம் புருஷ சூக்தம், தலையில வந்து வந்தவன் பிராமணன், நெஞ்சு தொடை கால். சரி, உண்மைதான். இதுல ஏதாவது ஒரு இடத்துல தலை மேல் கால் கீழ், இது கீழானது இது மேலானதுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கா அந்த புருஷ சூக்தத்துல? கிடையாது. இன்னொன்னு சொல்றேன், சென்ட் பால் அவர் வந்து கடிதங்கள் எழுதுறாரு. Epistles of Saint Paul to Romans to Greeks இருக்கு. அதுல கிரீக்குக்கு எழுதுன ரெண்டாவது எபிஸ்டல்ல பார்த்தா இதே தான் சொல்றாரு. எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய முடியாது. யார்? சென்ட் பால் சொல்றாரு, நான் சொல்லல. யார் நம்ம யாராவது மனுஸ்மிருதியில இல்ல. சென்ட் பால் பைபிள் எடுத்து பாருங்க. தலையை போல சிலர் சிந்திக்கிறதுக்காக அவங்க தலை போன்றவர்கள், அவங்க அந்த வேலையை தான் செய்யணும். இதே தான் நெஞ்சு தொடை கால் எல்லாமே சொல்லி இதுல ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சென்ட் பால்னு சொல்றார். சரி சார், அப்படியே எடுத்துக்கிட்டாலும் இந்த புருஷ சூக்தம்னு என்ன? ஒரு உருவகம் தானே. ஒரு மனுஷன் ஆள் இருந்து தலையில இருந்து யார் வந்துட முடியுமா? அது ஒரு உருவகம். நீ அதை உண்மைன்னு எடுத்துக்கிட்டு நீ என் கூட வாதம் பண்ண வந்தேன்னா இன்னொரு நேரடியாக ஒரு உருவகம் இருக்கிறது. ஆளிலையில கண்ணன் படுத்திருக்கிறாரு, என்ன பண்றார்? அந்த எது கீழானது நீ சொல்ற அந்த கால் எடுத்து வாயில வச்சுக்கிறார். அதுவும் ஒரு உருவகம் தானே. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது? இந்த மேல் கீழ்ங்கிறதுக்கெல்லாம் இங்க இடம் இல்லைங்கிறது தெரியுது. இப்ப அதையாவது ஏத்துக்கிடணுமா இல்லையா? சரி, இப்படி உங்களுக்கு எந்த விதமான சித்தாந்தங்களும் இல்லாமல், சரி 4 ஸ்டேட் சேர்ந்தது நீ திராவிடம்னு சொல்றீங்களே, எந்த இடத்துல அப்படி சொல்லியிருக்கு? தமிழ்தாய் வாழ்த்திலே அது மாறி சொல்லப்பட்டிருக்கிறது. நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை களில் ஒழுகும் சீராறு மதனமன திகழ்வரத கண்டமதில் தக்கணம் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும். இந்த நீரால் சூழப்பட்ட இந்த உலகத்துல முகம் போன்றது பரத கண்டம். அந்த பரத கண்டத்துல தக்கணம், அது நெற்றி மாதிரியாம். தக்கணமும் அதில் சிறந்த, அந்த தக்கணத்துல சிறந்த திராவிடனல் திருநாடுன்னா என்ன அர்த்தம்? திராவிடம்ங்கிறது அங்க தமிழ் மட்டும்தானே. எப்படி தெலுங்கு, ஆந்திரா, கேரளா எல்லாம் சேர்ந்து அங்க வந்தது? சோ இவங்களுடைய சித்தாந்தத்துக்கு அடிப்படையே இல்லை. அதை போய் நீ தமிழ் தாய் வாழ்த்துன்னு. ஆனா நல்ல பாட்டு தான், கரெக்டா தான் வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கே அது ஆப்படிக்கிற பாட்டு. அந்த அர்த்தம் அதுல இருந்து என்ன தெரியுது? அர்த்தமும் தெரியல, நம்மளும் இத்தனை நாள் அதை கவனமா பார்க்கலங்கிறது தான் தெரியுது. எங்கேயுமே இது இல்லாத இந்த திராவிட சித்தாந்தத்தை கொண்டு வந்து இது ஒரு தேசியம் அப்படின்னு இவன் சொல்ல ட்ரை பண்றாங்க. சரி, இதுதான் பொய். இவ்வளவு விளக்கம் சொன்னோம், இதுதான் பொய்யாக போச்சுன்னா அப்ப தமிழ் தேசியம்னு ஒண்ணாவது இருக்கா? இது எங்க ஆரம்பிக்கிறாங்க இந்த தமிழ் தேசியக்காரங்க எல்லாம்? எதை காட்டுவாங்கன்னா, அதுல குறிப்பா மணியரசன் ஒருத்தர் இருக்கிறார். அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய உதாரணம், பிரான்ஸ் 3 கோடி பேர் தான் இருக்கிறான். அவன் ஒரு தனி நாடு, தனி தேசியம், ஒரு வல்லரசு. 8 கோடி பேர் இருக்கிற நான் எப்படி உனக்கு அடிமையாக இருக்கணும்? இது ஒரு கேள்வி. கேட்கும் போது இப்படி இதை கேட்ட உடனே இளைஞர்களுக்கெல்லாம் சூடாகுது. சரி, நீ அப்படியே தேசியம் ஆயிட்டு நீ இங்க இருந்து ஒரு சட்டம் போட்டா யார் எந்த தமிழன் ஒத்துக்கணும்? அந்த தமிழுக்கு உள்ள தமிழனா? இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க, உலக தமிழர்களே ஒன்றிணைக்க போறாங்களாம். ஸ்ரீலங்கால இருக்கிற தமிழ் நீ சொன்னதை கேட்டுக்கூடவன? நீ ஒரு சட்டம் போட்டா அவன் அதுக்கு ஒத்துழைப்பானா? இல்ல அவன் போட்ட சட்டத்தை நீ ஏத்துப்பியா? பங்களாதேஷ் பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கு காரணம் என்ன? ஒரே மதம் தானே, பண்பாடு வேற வேறையா இருக்குது, மொழி வேற வேறையா இருக்குன்னா எப்படி? இவங்கெல்லாம் எதை இந்த பிரான்ஸை ஏன் உதாரணம் காட்டுறாரு மணியரசன்? அவர் சொல்றாரு, ஒரு நிலப்பகுதி, அதுல ஒரு மொழி, ஒரு இனம், அவங்களுக்கு ஒரு பண்பாடு இருந்தா அது தேசியம்னு இந்த 4 கூறுகளை சொல்லுகிறார். அந்த 4 கூறு அதுல இல்லைங்கிறது அவருக்கே தெரிய மாட்டேங்குது. இவங்க எங்க இதோடைய தொடக்கம் எங்க வருதுன்னு பார்த்தோம்னா, ஐரோப்பாவாகட்டும், அதுக்கு முன்னால உலகம் எல்லாமே ராஜாக்கள் ஆண்ட காலத்துல தமிழ்நாடுமே சேர நாடு, சோழ நாடு தான் இருந்தது. ஆனாலும் தனித்தனி சிறு சிறு நிலப்பகுதிகள் இருந்தன. அருவா நாடு, ஆப்ப நாடு, நடுநாடு, தொண்டை நாடு, இடைக்கழி நாடு, நெல்லை நாடு, இப்படிலாம் இருந்தது. நடுநாடுன்னா கடலூர், இந்த பகுதியெல்லாம் நடுநாடு. அது ஒரு காலத்துல சோழ நாட்டோட இருக்கும், இன்னொரு நேரத்துல பாண்டிய நாட்டோட போயிடும். அந்த நிலப்பகுதி அப்படியே இருக்கும். ஆனா அரசு தேசியம்னு வரும்பொழுது சேர சோழ நாடுகள் தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரிதான் ஐரோப்பால Habsburg dynasty, Bourbon dynasty, Merovingian dynasty, Merovingian empire இப்படிதான் சொன்னோம். பிரிட்டிஷ் எம்பையர் தான் சொன்னோம், இங்கிலீஷ் எம்பையர்னு சொல்லல அன்னைக்கு.
காரணம் என்ன? எல்லாம் சின்ன சின்ன நாடுகளா இருந்தது. 1648ல ஒரு 30 ஆண்டு போர் முடிவுக்கு வருது. 30 இயர்ஸ் வார் அப்படிங்கிறது ஐரோப்பிய சிவிலைசேஷன் ஹிஸ்டரியில அது ஒரு மைல்கல். அந்த 30 இயர்ஸ் வாருடைய முடிவுல வெஸ்ட்பாலியாங்கிற இடத்துல ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது. அந்த ஒப்பந்தம் நடக்கும் பொழுது பிரான்ஸ் சார்பாக அதுல கையெழுத்திட்டவர் கார்டினல் ரிச்லியூ. அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், அதனாலதான் கார்டினல். அவர் கொண்டு வந்த வரையறை தான் இந்த ஒரு நிலப்பகுதி, ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு பண்பாடு. சரி, அது பிரான்சுக்கே பொருந்துதா? பிரான்ஸ்ல ஒரு நிலப்பகுதி கரெக்ட், ஒரு பவுண்டரி இருக்கு, ஒரு மொழி பிரெஞ்சு பேசுறாங்க, உண்மைதான். அவங்க என்ன ரேஸ்? பிரெஞ்சுங்கிறது ஒரு ரேஸா? ஐரோப்பா என்ன ரேஸ் சார்? எல்லாருமே ஆரியன் ரேஸ், ஜெர்மானிக் ட்ரைப்ஸ்னு சொல்றாங்க. அதுல உட்பிரிவுகள் தான் நிறைய உண்டு. Franks, Angles, Goths, Visigoths, Slavs, Vandals, Vikings, இது போல உட்பிரிவுகள் நிறைய இருந்தது. பட் எல்லாருமே ஒரே ரேஸ் தானே. அப்ப பிரான்ஸ்ல ஒரு அவனுக்கு பிரெஞ்சு எப்படி ரேஸா மாறிச்சு? கிடையாது. ஐரோப்பா முழுக்க அப்படிதான் இருக்கு. இன்னும் நீங்க கிழக்கு ஐரோப்பா வாங்க, ஒரே இனக்குழு. போலந்துல தொடங்கி ரஷ்யா வரைக்கும் ஸ்லாவிக் இனக்குழு. போலந்து, ஹங்கரி மட்டும் அதுல வேற, Magyars, Poland, Romania, Herzegovina, Serbia, Czechoslovakia, Yugoslavia, Belarus, Latvia, Lithuania, Georgia, Russia எல்லாம் ஒரே இனக்குழு. ஏன் பல மொழி பேசுறான்? வேற வேற நிலப்பகுதியில் இருக்கிறாங்க. அப்ப எங்க போச்சு உங்க தேசியம்? தமிழுக்கே, தமிழ்நாட்டுக்கே வாங்க சார். திராவிட தேசியம்னா நாலு இனமாக ஏன் இருக்கணும்? நாலு மொழி ஏன் வந்தது? சோ இது வந்து வசதிக்காக வச்சுக்கிட்ட ஒரு வரையறை. சரி, இந்த வரையறைப்படி தமிழ் தேசியம் இல்லை, திராவிட தேசியம் இல்லைன்னா இந்திய தேசியம்னு ஒண்ணு இருக்கா? அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. அப்ப இந்தியாவுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கா? தமிழ் பண்பாடு இருக்கு. எனக்கும் வடநாடு ஹரியானால உள்ள ஒரு இந்தியனுக்கும் தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு இந்தியனுக்கும் என்ன சார் சம்பந்தம்? என்ன ஒற்றுமை? அவன் கோதுமை சாப்பிடுறான், நான் அரிசி சாப்பிடுறேன். அவன் நைட்ல கல்யாணம் பண்றான், நான் பகல்ல கல்யாணம் பண்றேன். கல்யாணத்துக்கு அவன் ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கிறான், நான் ஒயிட் ட்ரெஸ் வந்து அமங்கலத்துக்கு தான் போட்டுக்கிடுவேன். அவனுக்கு அமாவாசை ஆகாத நாள், எனக்கு அமாவாசை நிறைஞ்ச நாள். அவனுக்கு பௌர்ணமி நல்ல நாள், எனக்கு பௌர்ணமி ஆகாது. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது எப்படி நான் ஒரே பண்பாடுன்னு சொல்றது? கேள்வி வரும் இல்லையா? இந்த பண்பாட்டுல tangible and intangible aspects of civilization and cultureனு இருக்கு. இந்த tangible உணவு, உடை, உறையுள், இதெல்லாம்.
It is determined by geography. இது நம்மளால உருவாக்கிக்கிறது இல்லை. நமக்கு என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுறோம். என்ன ட்ரெஸ் கிடைக்குதோ அந்த பருத்தின்னா பருத்தி, உள்ளுன்னா உள் போட்டு, சில்க் கிடைச்சா சில்க் போட்டுக்கிறோம். இதெல்லாம் ஒரு மேம்போக்கான வித்தியாசங்கள். ஆனால் நம்ம குடும்ப உறவுகள் இருக்குல்ல, அது வந்து இந்தியால எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு வயசு பெரியவன்னா பேர் சொல்லி கூப்பிட மாட்டான் குடும்பத்துல. ஐரோப்பால உண்டா? இல்ல, எந்த நாட்டுல இருக்கு நீங்க சொல்லுங்க. இந்த இண்டிக் ரிலிஜன்ஸ் இருக்கிற நாடுகள்ல மட்டும்தான் இந்த பண்பாடு உண்டு. உதாரணமா ஒண்ணு சொல்றேன். இப்ப இஸ்லாமியர் நூல்கள்ல ஹதீஸ் எடுத்து பாருங்க. முகமது நபிட்ட ஒரு சந்தேகம் கேட்க போறாங்க. உங்களுக்கு தெரியும் அவர் எவ்வளவு பெரிய பொசிஷன்ல அந்த இடத்துல இருந்தாருன்னு. அப்பப்போ எப்படி கேட்கறான்? ஏ முகமது, எனக்கு இந்த சந்தேகம் இருக்கு, உன்னுடைய பதில் என்ன? இப்படிதான் கேட்கறாங்க. நம்ம ஊர்ல கேட்போமா? சோ, இந்த பெரியோர்களுக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது நம்ம பண்பாடு தான். எல்லா உறவு முறைகளுக்கும் பெயர் உண்டு. யாரையுமே தனிப்பட்ட பெயர் சொல்லி கூப்பிட மாட்டோம். அத்தை, மாமா, சித்தப்பான்னு ஒரு உறவு முறை சொல்லி தான் கூப்பிடுவோம். உறவு முறை அதிகமான பெயர்கள் இருக்கக்கூடிய நாடு இந்த நாடு தான். மற்ற இடத்துல எடுத்து பாத்தீங்கன்னா கம்மி. கின்ஷிப்ங்கிறத பத்தி ஒரு பெரிய எம்.என். ஸ்ரீனிவாஸ் ஒரு அழகான புத்தகம் எழுதியிருக்கிறார். உலகத்துல இருக்கிற எல்லா உறவு முறைகளையும் பத்தி. இந்தியாவில் இருக்கிற உறவு முறைகளை போல வேற எதுவும் இல்லை. அது மட்டும் இல்ல, ஒரு குழந்தை பிறந்து விட்டது, உடனே என்ன பண்றோம்? சேனை தொட்டு வைக்கிறோம். இந்தியா முழுக்க இருக்கு அந்த பழக்கம். ஒரு வயசாச்சு, காது குத்துறோம், மொட்டை அடிக்கிறோம். இந்தியா முழுக்க இருக்கு. வெளிநாட்டுல எங்கேயாவது இருக்கா மொட்டை அடிக்கணுங்கிறது? இத்தனை ஒரு வயசு முடிஞ்சா மொட்டை அடிக்கணும், குலதெய்வத்துக்கு போகணும்னு எங்கேயாவது இருக்கா? யாருக்கும் கிடையாது. அதே ஒரு குழந்தை பெரிய வயசுக்கு வருது, பியூபர்ட்டி செரமனி கொண்டாடுறோம். மற்ற நாடுகள்ல இருக்கு. இது எல்லாரும், இது இந்துவா இருந்தாலும் செய்யறான், கிறிஸ்தவனா இருந்தாலும் செய்யறான், முஸ்லீமா இருந்தாலும் செய்யறாங்க. இந்தியால அதுதான் முக்கியம். மதம் தாண்டி எல்லாருக்கும் இந்த பண்பாடு எல்லா மாகாணத்துக்கும் எல்லா மத பிரிவினருக்கும் இருக்கு. ஈமச்சடங்குகள் இந்தியா முழுக்க இந்துக்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரு வித்தியாசம் இல்லாம இருக்கு. எப்படி அமைஞ்சது இதெல்லாம்? இதெல்லாம் ஒரு ஹரியானாக்கும் எனக்கும் என்ன சொல்லி வச்சுக்கிட்டா செய்யறோம்? கிடையாது. அப்போ நம்ம கிட்ட நீர் மூத்த நெருப்பு போல அடிநாதமாக இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை இருக்கு இல்லையா, அதுதான் இந்துத்துவா. இதுக்கு வேற பேர் நீங்க எப்படினாலும் வச்சுக்கோங்க, இந்துத்துவான்னு சொல்லிக்கோங்க, காமன் கல்ச்சர்னு சொல்லிக்கோங்க. ஆனா இது ஒன்று ஒண்ணு இருக்கு. இதுதான் நம்மளுக்கு தேசியத்துக்கே அடிப்படையாக இருக்கிறது. So, இந்திய தேசியம் என்பது பண்பாட்டின் அடிப்படையில் அமைந்த ஒரு தேசியம். இதுக்கு இணையாக வேற தேசியம் இல்லைங்கிறதுனால இது இல்லை, இதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கு அடுத்தபடியாக ஏறக்குறைய சற்று நெருங்கி வரக்கூடிய ஒரு தேசியம்னா சீன.
தேசியம். சீனால ஹான் அப்படிங்கிற ஒரு இனக்குழு தான் இருக்கிறாங்க. 85% பேர் இந்த ஹான் பீப்புள். ஆனா 56 மொழி பேசுறாங்க இன்னைக்கும். நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் சீனால மேண்டரின் மட்டும்தான் பேசுறாங்க. கிடையாது. மேண்டரின் வந்து பீஜிங் ஏரியால 100% பேசுறாங்க. மொத்த சீனாவுக்கு பாத்தீங்கன்னா 40% பேர் தான் மேண்டரின் பேசுறாங்க. குவாங்சோல பேசுற மொழி ஹுனான்ல கிடைக்க தெரியாது, பல புரியாது. ஹுனான்ல பேசுறது யுனான்ல புரியாது. எழுத்துக்கள் மட்டும் ஒண்ணு. ஆகையினால அதுவும் ஒரு பண்பாட்டின் அடிப்படையில் அமைந்த ஒரு தேசியம். இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாமல், ஏன்னா இது கொஞ்சம் குழப்பம், இதை புரிஞ்சுக்கொள்ளணும்னா கொஞ்சம் முயற்சி எடுத்து தான் புரிஞ்சுக்கணும். ஆகையினால மேலோட்டமா இருக்கக்கூடிய வித்தியாசங்களை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு வேற, நாங்க பிரிஞ்சு போனோம், இந்தியா வேற, இப்படிப்பட்ட வாதங்கள் வந்து இதை அழித்து ஒழிப்பதற்கு அல்லது விலக்கி கடந்து செல்வதற்கு நமதுடைய இளைஞர்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறி இந்த அளவிலே அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாழிய செந்தமிழ், வாழிய வாழ்கன தமிழர், வாழிய மணி பாரத மணித்திரு நாடு. வணக்கம். அதன் பின்னால் வந்த பல தலைவர்கள் நமக்கு பாதை அமைத்து கொடுத்தார்கள். அந்த பாறைகளை பயன்படுத்தி பாறை அமைத்து கொடுத்தார்கள். அதன் மீது பயணம் செய்து 100 ஆண்டு என்ற இலக்கை அடைய வேண்டிய நாம் இன்று பல வித்தியாசமான குரல்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்தியா ஒரு நாடல்ல, இந்தியா பல நாடுகளின் கூட்டமைப்பு, இந்திய பண்பாடு என்று ஒன்று கிடையாது, தமிழ் பண்பாடு உள்ளது, அந்தந்த மாகாணத்துக்கான பண்பாடு உள்ளது, இந்தியாவுக்கென்று என்ன பண்பாடு இருக்கிறது? இது திராவிட பூமி. இங்கே வடநாட்டவர் இந்த திராவிட கலாச்சாரத்தை அழிப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள், அல்லது தமிழை இந்தி வந்து அழிக்க முயற்சி செய்கிறது, சமஸ்கிருதத்தை திணிக்க முயற்சி செய்கிறார்கள், தமிழன் வளர விடாமல் இருப்பதற்காக நீட் தேர்வை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பல பிரச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதுல என்ன விசேஷம்னா, இந்த கேள்வி கேட்கிறவங்க நல்லா தயார் பண்ணி எங்கேயோ நல்ல ஒரு பட்டறையில வந்து லேத் பட்டறையில போட்டு அவங்கள செஞ்ச மாதிரி தெளிவா கேள்வி கேட்கிறாங்க. ஆனா பதில் சொல்லும் பொழுது நாம் தான் கொஞ்சம் திணறி கொண்டு இருக்க வேண்டியிருக்கிறது. சோ எப்படி நிகழ்ந்தது இந்த மாற்றம்? அப்ப திராவிடம்ங்கிறது உண்மையா, தமிழ் தேசியம்ங்கிறது உண்மையா, இந்திய தேசியம்ங்கிறது உண்மையா, இல்ல இந்த நம்ம ராஜீவ் மல்ஹோத்ரா சொன்ன பிரேக்கிங் இந்தியா ஃபோர்ஸஸ் அதுதான் இந்த குரலாக ஒலிக்கிறதா? இதை பற்றியெல்லாம் ஒரு சில மணித்துளிகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன்.
முதல்ல இந்த திராவிட தேசம் இவங்களுடைய கொள்கை பார்த்தீங்கன்னா, ஏதோ தமிழ்நாடு வந்து ஒரு தனி தீவு மாதிரியே இருந்ததாகவும், அதுல ஒரு பண்பாடு முளைத்ததாகவும், இதற்கும் வடநாட்டுக்கும் உள்ள பண்பாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லாதது போலவும், ஒப்பில்லா இந்த தமிழ் பண்பாட்டிலே, இந்த திராவிட பண்பாட்டிலே எங்கிருந்தோ வந்தவர்கள் வந்ததுனால இங்க பல பிரச்சனைகள் எழுந்தது, உயர்ந்த தமிழகம் தாழ்ந்தது, அந்த பண்பாடு நிலை குலைந்தது, இப்படியெல்லாம் பல புத்தகங்கள், ஒரு பெரிய ஈகோ சிஸ்டமே இதுக்காக உருவாக்கப்பட்டுள்ளது. நீங்க சென்னை பல்கலைக்கழகத்துல போய் ஒரு ஆய்வு செய்யணும்னா இந்த சித்தாந்தத்தை தாண்டி உங்களால ஒரு PhD register பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சாதாரண 50 பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கையேடு முதல் ஒரு ரிசர்ச் தீசிஸ் முதற்கொண்டு இதை அடியொட்டியே இருக்கிறது. மொத்தத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மில்லினியம் கிட்டுக்கு பார்த்தோம்னா அவனுக்கு இந்தியாவா தமிழ்நாடாங்கிறதுல உண்மையிலுமே ஒரு பெரிய குழப்பம் இருக்கிற அளவுக்கு இதை கொண்டு வந்து விட்டார்கள். சோ இதுல எங்க நிக்குது இந்த இடம்? இந்த திராவிடம்ங்கிறது எங்க, அவங்களுடைய கொள்கை என்ன? ஆரியம் தமிழ் இது வந்து என்னைக்குமே அவங்களுக்கு ஒரு போட்டி. ஆரியம்னா சமஸ்கிருதம், சரி. அவங்க வந்து நம்மள இப்ப ஒரு ரீசெண்டா ஒரு யூடியூப் வீடியோ ரொம்ப ஃபேமஸா போகுது. அதுல ஒரு பெரிய தலைவர், திராவிட தலைவர் சொல்றார், வடநாட்டில இருந்து வந்த ஆரியர்கள் தமிழ் மன்னர்களுக்கு சூத்திரர்னு பட்டம் கொடுத்தாங்களாம். அதுக்கு அர்த்தம் தெரியாதனால சேர சோழ பாண்டியங்கள்லாம் மகிழ்ச்சியோடு அந்த பட்டத்தை போட்டுக்கிட்டாங்களாம். அதுக்கு இப்ப அப்புறமா அவங்க போட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா அது இழிந்ததுன்னு சொன்னாங்களாம். ஆகையினால நம்ம தூக்கி எறியணும், உடனே கை தட்டுறாங்க. இது தொடர்ந்து வாரம் தவறாம ஒரு மீட்டிங் நடக்குது. தினமும் 2 ஃபேஸ்புக் போஸ்டோ வாட்ஸ்அப் வீடியோவோ இது மாதிரி வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த கண்டினியூஸ் இண்டாக்ட்ரினேஷன் இதுல இருந்து வெளி வருவதற்கு நாம் என்ன செய்யணும், அதையும் பத்தி நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். முதல்ல இந்த ஆரிய திராவிட சித்தாந்தம்ங்கிறத கொஞ்சம் நேரடியா பார்த்தோம்னாலே, இந்த திராவிடம்ங்கிறதே முதல்ல தமிழ் சொல் இல்லை. அதுக்கு நிகரான தமிழ் சொல் என்ன அவங்களுக்கு தெரியாது. இதோடைய மூலம் எங்க இருக்குன்னு பார்த்தா ராபர்ட் கால்டுவெலுக்கும் வில்லியம் ஜோன்ஸுக்கும் இடையே இருந்த தனிப்பட்ட பகை. வில்லியம் ஜோன்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்தான் சம்ஸ்கிருதம், லத்தீன், பாரசீகம் இதற்கெல்லாம் உண்ட தொடர்புகளை பற்றி முதல் முறையாக லண்டன் ராயல் சொசைட்டில பேசினார். அப்புறமா கல்கட்டால ஏசியாட்டிக் சொசைட்டின்னு ஏற்படுத்தினார். அவர் ஆனா மத மாற்றத்துக்கு உதவி போகவில்லை. அவர் ஒரு ஸ்காலராகவும் ஒரு நீதிபதியாகவும் தான் செயல்பட்டாரே ஒழிய மிஷனரிஸ்க்காக அவர் செயல்படலை. ஆனால் அது வந்து நேரடியாக ஒரு மிஷனரியை பாதித்தது. அவர்தான் தமிழ்நாட்டில் இருந்த ராபர்ட் கால்டுவெல் அவர் அதுக்கு மாற்றாக தானும் ஒண்ணு செய்ய வேண்டும்னு யோசிக்கிறார். அப்போ அவர் வந்து ஒரிஜினல் ரிசர்ச் எதுவும் பண்ணல. அவர் கையில ஒரு ரிசர்ச் கிடைக்குது, ஒரு புத்தகம், Comparative Study of South Indian Languages, not Dravidian languages, Comparative Study of South Indian Language. இந்த புத்தகத்தை எழுதுனது யாருன்னா Ellis R White, WHYTE White அப்படிங்கிற ஒரு, அவரும் ஒரு ஆங்கிலேயர் தான். குண்டூர்ல கலெக்டரா இருக்கிறார். பின்னால சென்னைக்கு வரார். அவர் வந்து தமிழ் மீது கொண்ட பற்றினாலையும் சைவ சமயத்தின் மீது கொண்ட பற்றினாலையும் பிற்காலத்துல தன் பேரை எல்லீஸ்வரன்னே மாத்திக்கிட்டார். உங்களுக்கு ஆச்சரியமான செய்தி, அவர் கும்பகோணத்துல தான் அவர் புதைக்கப்பட்டிருக்கிறார். பக்கத்துல ஏதோ ஒரு அங்கதான் அவர் விருப்பப்பட்டு இங்கதான் என் நினைவிடம் இருக்கணும்னு அவர் வில்லுல எழுதி வச்சு இன்னைக்கும் அங்கதான் இருக்குது. ஆனா மறந்துட்டோம். அந்த புத்தகத்தை வரிக்கு வரி காப்பி அடிச்ச கால்டுவெல் ஒரு இடத்துல கூட ஒயிட்டுக்கு கிரெடிட் கொடுக்கல. இது அவர் சொன்னது அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏதோ தானே கண்டுபிடித்தது போல எழுதுறார். டைட்டிலை மட்டும் மாத்தி வைக்கிறார், Comparative Study of Dravidian Languages. அப்ப வந்தது இந்த திராவிடங்கிற இந்த மாயை சொல். திராவிடம் அப்படிங்கிற சொல்லு வந்து தமிழ் இலக்கியங்கள்ல, பண்டைய இலக்கியங்கள்ல எங்கேயும் கிடையாது. ஒரே ஒரு நூலை தவிர. தாயுமான சுவாமிகள் எழுதின 1707 அவருடைய காலம். அதுல ஒரு பாட்டுல ஒரு இடத்துல வருது. ஆனாலும் அங்க தமிழ் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் வருது ஒழிய தென்னிந்தியா அப்படிங்கிற அர்த்தத்துல வரல. ஆனால் வடமொழி இலக்கியங்கள்ல எத்தனையோ இடத்துல திராவிட ஈஸ்வர், திராவிட பாஷா, திராவிட தேசம் அப்படின்னு எத்தனையோ இடங்கள்ல வடமொழியில இருக்குது. அது எல்லாமே தமிழை மட்டும்தான் குறிக்கிறதே ஒழிய தென்னிந்தியா அப்படிங்கிறத திராவிடம்ங்கிறதுல குறிக்கப்படவில்லை. முக்கியமா இந்த வடக்கு தெற்கு ரெண்டுக்கும் எப்பயுமே ஒரு மோதல்னு சொல்றாங்களே, அதுவே இல்லை. ஒரு உதாரணம், வடமொழியில மச்ச புராணம் அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த மச்ச புராணத்துல கதை என்னன்னா, பைபிள்ல வர்ற நோவாவுடைய கதை தான். கிருத்தமாலா அப்படிங்கிற ஒரு நதிக்கு சத்தியவிரதங்கிற மன்னன் போறான். அந்த மன்னன் யாருன்னு மச்ச புராணம் தெளிவா சொல்லுது, திராவிட ஈஸ்வர் அப்படிங்குது. திராவிட ஈஸ்வர்னா அந்த இடத்துல பாண்டிய மன்னன் குறிப்பிடுது. இந்த நதி கிருதமாலாங்கிற நதியில போய் ஒரு கை தண்ணி அள்ளுறான். அதுல ஒரு மீன் இருக்குது. அந்த மீன் சொல்லுது, என்னை இந்த நதியில போட்டுறாத, வீட்டுக்கு கொண்டு போ அப்படின்னு. அவன் ஒரு கமண்டலத்துல போடுறான். அந்த கமண்டலம் நிறையுது. பெரிய பாத்திரத்துல வைக்கிறான், அதுவும் நிறையுது. அப்படியே எந்த பாத்திரத்துல மாத்தினாலும் அந்த பாத்திரம் நிறைஞ்சுக்கிட்டே போகுது. கடைசியா கடல்ல போடுறான். அந்த மீன் பெரிய உருவாகி விஷ்ணுவாக மாறி, நீ ஒரு பெரிய கப்பல் கட்டிக்கோ, ஒரு நாளைக்கு வெள்ளம் வரப்பொழுது உன்னை நான் காப்பாத்தி கொண்டு போறேன்னு சொல்றான். இவன் அதே மாதிரி கப்பல் கட்டுறான்.
விஷ்ணு வந்து மீன் வடிவாக வந்து அவனை இழுத்துட்டு அதனாலதான் அந்த மச்ச புராணம். அந்த புராணம் எங்க சொல்லுது? இந்த கப்பல் மலையாள மலைகளுக்கு கிழக்கு பக்கத்துல ஒதுங்குதுன்னு சொல்லுது. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட். அப்போ அந்த மன்னன் வெளியே வந்து விஷ்ணுவுக்கு நன்றி சொல்லும் பொழுது மறுபடியும் விஷ்ணு தோன்றி, உன்னிலிருந்தே மனிதர்கள் படைக்கப்படுவார்கள், ஆகையினால் இன்று முதல் உன்னுடைய பெயர் மனு, நீ முதல் மனு என்பதனால் உனக்கு இன்னொரு சிறப்பு பெயர் ஸ்வயம்புவ மனு அப்படின்னு சொல்றது. யார் சொல்றா? வடநாட்டு இலக்கியம் பாண்டிய மன்னனை தன்னுடைய குல முதல்வன் அப்படிங்குது. அதே பாண்டிய மன்னர்கள் என்ன சொல்றாங்க? 8ஆம் நூற்றாண்டுல வேள்விக்குடி செப்பேடு அப்படின்னு ஒரு செப்பேடு இருக்கு, விக்கிபீடியால இருக்கு, கூகுள்ல இருக்கு, அந்த போட்டோகிராஃபே இருக்கு. அதுல நெடுஞ்செழியன் ஒரு மன்னன், இவன் வந்து சங்ககால நெடுஞ்செழியன் இல்லை, இவன் 8ஆம் நூற்றாண்டு பிற்காலத்தில் சேர்ந்த நெடுஞ்செழியன். அவன் என்ன சொல்றான் அந்த செப்பேட்டுல? புரூரவசு மகாபாரதத்துல வர்றாரு, அவர் தான் எங்க குல முதல்வன், அவர் வந்து என்னுடைய கொடியிலே மீனை இலக்கணமாக வைக்க சொல்லி எழுதி எங்களுக்கு அறிவுரை சொன்னார்னு பாண்டிய மன்னன் சொல்றான். இந்த பாண்டிய மன்னன் சோக்கால்டு ஆரியனை என்னுடைய குல முதல்வன் அப்படிங்கிறான். ஆரிய நூல் பாண்டிய மன்னனை என்னுடைய குல முதல்வன் அப்படிங்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த ஆரிய திராவிட குழப்பம்ங்கிறது வேணும்னு உருவாக்கப்பட்டதுதான்ங்கிறதுக்கு நம்மளுடைய இலக்கியங்களே சான்று. அடுத்தது ஆரியம், நாங்கெல்லாம் அவங்கெல்லாம் சிகப்பு, திராவிடம் நாங்க கருப்பு, கருப்பு தான் எங்களுக்கு பிடிச்ச கலர். ஆமா சரி சரி, அப்ப ராமன் கிருஷ்ணன் இவங்கெல்லாம் கருப்பா இருக்காங்களே, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது சார், அது புராணத்துல ஏதாவது எழுதியிருப்பாங்க, வேணும்னு கூட அப்புறமா கூட திருச்சி எழுதியிருப்பாங்க. ஆரியர்களுடைய வடநாட்டவர்களுடைய முழுமுதற் கடவுளான விஷ்ணுவே கருப்பா இருக்காரு, எப்படி? சாந்தாகாரம், புஜகசயனம், பத்மநாபம், சுரேஷம், விஸ்வாதாரம், ககனசதுஷம், மேகவர்ணம், மேகவர்ணமா இருக்காரு. கேள்வி கிடையாது, பதில் கிடையாது. தமிழர்களின் முழுமுதற் கடவுள் யாரு? சிவன். அவன் என்ன நிறம்? சிவன்னாலே சிவந்தவன் அர்த்தம். சிவனிய நிலம்னாலே சிவப்பு நிலம். அவன் சொந்த ஊர் எது? இமயமலை, கைலாசம். ஏன் அங்க இருக்கிறான்? தென்னாடுடைய சிவனுக்கு காஷ்மீர்ல என்ன வேலை இல்லையா? அவன் தென்னாட்டிலே இருக்கணும். சோ நம்ம சைவமே தேசியத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு மதம். இதுல தேசியம் இந்தியா முழுக்க ஒண்ணுதான். முருகன் எடுத்துக்கோங்க, முருகன் என்ன நிறம்? வள்ளல் பெருமான் சொல்றார், சீர்துகள் தோகை மயில் மேலே இளம் செஞ்சுடர் தோன்றும் திறம்போலே கூர்வடி வேல் கொண்டு நம்பெருமான் வரும் கோலத்தை பாருங்கள் கோதையர்கள்னு. காலையில அந்த கடல் நீளமா இருக்கிற அந்த நீல நிற கடல்ல ஒரு சுடர், செஞ்சுடர் எப்படி வருதோ அது மாதிரி நீல நிற மயில்ல முருகன் வாரான் அப்படிங்கிறார். சரி, வள்ளல் பெருமான் கூட இந்த காலத்தவர். முருகனை பற்றிய முதல் பாடலான திருமுருகாற்றுப்படை என்ன சொல்கிறது?
நண்பர்களே, இப்போ இது வரைக்கும் எழுத்தாளர் ஐயா பிரபாகரன் அவருடைய பேச்சு கேட்டீங்க. அந்த ஒளியை நான் ஒளி நடா வந்து உங்களுக்காக இதில் ஒளி செஞ்சேன். இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அவர் கேட்குற கேள்வி, திருமாவளவன் ஆரிய சூத்திரரா இல்லை திராவிட சூத்திரரா? ஏனென்றால் சூத்திரம் என்பது, சூத்திரர்கள் என்பது வடநாட்டில் ஆரியர்கள் தங்களுக்குள் வகுத்து கொண்ட ஒரு வகுப்பை தவிர இது நமக்காக வகுக்கப்பட்டது அல்ல என்று கூறுகிறார். திராவிடம் என்ற சொல்லுக்கே அதுவே தமிழ் சொல் அல்ல என்று கூறுகிறார். இதற்கு அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். யார்? திராவிடர்கள் தான் பதில் சொல்லணும். இப்படி எதையுமே ஒரு முழுமையாக நமக்கு தெரிவிக்காமல் மேடை பேச்சுக்களின் மூலமாக, சில சொல்லாற்றல்கள் மூலமாக நமக்குள் புகுத்தி இருக்கிறார்கள். நாம் பழக்கப்பட்டிருக்கிறோம். எதிலிருந்து நாம் விடுபடுவது, எதிலிருந்து நாம் தொடங்குவது, எங்கு நாம் செல்வது, பாதையை தேர்ந்தெடுப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நம்முடைய கடமையிலும் நம்முடைய அறிவை பயன்படுத்தி தேர்ந்தெடுக்க வேண்டிய கடமையாக இருக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். அடுத்தடுத்த வீடியோ, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.